உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கும் வரலாற்று பதிவுகள் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகையில் மாலை போட்டு ஒரு நோன்பு ஐயப்பனுக்காக பக்தியுடன் விரதம் இருந்து தலையில் இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு எங்கள் வரலாற்று பதிவுகள் சேனல் சார்பாக சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம். வாருங்கள், சுவாமி ஐயப்பனின் திரு அவதாரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். சுவாமி ஐயப்பன் அவதாரம் நெஞ்சை நெகிழ வைக்கும் உன்னதமானது. புலிப்பாலை கொண்டு வர பன்னெண்டு வயதான மணிகண்டன் புறப்பட்டார். ஆறு வாரமே நோன்பிருந்தோம், பேரழகா உன்னை காண வந்தோம், பாலபிஷேகம் உனக்கப்பா, இந்த பாலனை கடைக்கண் பாரப்பா, நெய்யபிஷேகம் உனக்கப்பா, உன் திவ்ய தரிசனம் எமக்கப்பா, தையினில் வருவோம் ஐயப்பா, அருள் செய்யப்பா, மனம் வெய்யப்பா. ஐயப்பனின் தரிசனத்தைப் போல அவரின் அவதார வரலாறும் ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் அனுபவம். சுவாமி ஐயப்பன் அவதார வரலாறு பக்தி பூர்வமானது மட்டுமல்ல, நெஞ்சை நெகிழ வைக்கும் உன்னத வரலாறாகும். காலவ மகிஷியின் மகளான லீலாவதி ஒரு சாபத்தின் விளைவாக மகிஷியாக பிறந்தாள். தனது சகோதரன் மகிஷாசுரனை ஆதி பராசக்தி அழித்ததால் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தாள். வரம் பெற்ற அவள் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தினாள். பிரம்மாசுரனை அழிக்க மோகினி அவதாரம் எடுத்த விஷ்ணுவை கண்டு சிவபெருமான் மோகம் கொண்டார். இதன் விளைவாக ஐயப்பன் அவதாரம் நிகழ்ந்தது. ஹரிகர புத்திரனாக மணிகண்டன் அவதரித்தார். குழந்தையின் கழுத்தில் மணிமாலை இட்டுவிட்டு அவர்கள் இருவரும் மறைந்தனர். காட்டுக்கு வேட்டையாட வந்த பந்தள நாட்டு மன்னன் ராஜசேகரன் குழந்தையை கண்டெடுத்து அதற்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு சீரும் சிறப்புமாக வளர்த்தான். இந்த நிலையில் ராணி ராஜராஜன் என்ற மகனை பெற்றெடுத்தாள். மந்திரியின் துர்போதனையால் அவள் மதி மயங்கினால் சதித்திட்டம் தீட்டப்பட்டது. ராணி தலைவலியால் துடித்தால். ராணியை குணப்படுத்த வைத்தியர் புலிப்பால் வேண்டும் என்றார். மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். புலிப்பாலை கொண்டு வர பன்னெண்டு வயதான மணிகண்டன் புறப்பட்டார். பம்பை ஆற்றங்கரையில் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே கடும் யுத்தம் நடந்தது. முடிவில் மகிஷி வீழ்ந்தாள். லீலாவதியாக அவள் சாப விமோசனம் பெற்றாள். ஐயனை தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு திருவடி பணிந்து நின்றாள். ஐயன் தான் நித்திய பிரம்மச்சாரி. என்றைக்கு தன்னை தேடி கன்னி ஐயப்பன்மார் வராமல் இருக்கின்றார்களோ அன்று அவளை மணந்து கொள்வதாக கூறி தமது இடப்பக்கத்தில் மாளிகைப்புறத்து மஞ்சள் மாதாவாக வீற்றிருக்க அருள்பாலித்தார். பின்னர் இந்திரன் புலி வடிவம் தாங்கிட ஐயப்பன் அதன் மீது ஏறி நாடு திரும்பினார். அதை கண்டு மிரண்ட ராணி தன்னை மன்னிக்குமாறு வேண்டினாள். ஐயப்பன் தமது அவதார நோக்கினை எடுத்து கூறி தர்ம சாஸ்தாவான தனக்கு விடை கொடுக்குமாறு வேண்டினார். இதை கேட்டதும் ராஜசேகர மன்னன் மனம் உடைந்தார். அவர் திருப்திக்காக ஐயப்பன் சபரிமலையில் தங்கியிருக்க சம்மதித்தார். பம்பை நதிக்கரையில் மணிகண்டன் அம்பு எய்தார். அந்த இடத்தில் பந்தள மன்னன் கோவில் கட்டினான். பரசுராமர் அங்கு ஐயப்பன் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்தார். சபரி என்ற யோகியின் நினைவாக அந்த இடம் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. இருமுடி கட்டி தம்மை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று ஐயப்பன் ஜோதி வடிவில் இன்றும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சாமியே சரணமையப்பா. கன்னிமூல கணபதியே சரணமையப்பா. அச்சன் கோயில் அரசே சரணமையப்பா. வில்லாளி வீரனே சரணமையப்பா. விபூதி பிரியனே சரணமையப்பா. எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் சந்திக்கின்றேன். வணக்கத்துடன் அருள்மொழி சண்முகம்.